எனக்கு அர்ஜென்ட்டாக ஊருக்கு போக வேண்டியது இருக்குது. தலையை பார்த்தீங்களா, வெள்ளை முடி. இதை வந்து டை அடித்து மறைக்கிறதுக்காக பார்லருக்கு வந்திருக்கேன்.
அன்னைக்கெல்லாம் உங்கள் படம் தான் வந்து அந்த தேட்டர்ஸ்லாம் மூட விடாமல் காப்பாத்துச்சுன்னே சொல்லலாம்.
கரெக்டு தான். அப்போ இருந்த ஷக்கி
இப்போ இந்த ஓடிடி தளங்கள் நிறையா வந்துருச்சு. பார்க்குறது உண்டா? டைம் இருக்குமா உங்களுக்குலாம்?
ரொம்ப ஃபீல் பண்ணி ஜே பேபி பார்த்தேன். அது
NETFLIX எல்லாமே தரமாக பண்ணுறானுங்களே.
தரமாக பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட அவ்வளோ காசு இருக்குல்ல.
நீங்கள் கூட ஏதோ ப்ராஜெக்ட் NETFLIX.
நான் பண்ணுறேன். அதான் அது அது எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஷகீலா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னா லக்ஷ்மி அக்காவோட சௌமி பார்லரில் இருக்கேன். எனக்கு அர்ஜென்ட்டாக ஊருக்கு போக வேண்டியது இருக்குது. தலையை பார்த்தீங்களா, வெள்ளை முடி. இதை வந்து டை அடித்து மறைக்கிறதுக்காக பார்லருக்கு வந்திருக்கேன். எனக்கு ஒரு முக்கியமான டிஸ்கஷன் பண்ண வேண்டியது இருந்தது, முக்கியமான ஒரு ஃப்ரெண்டோட.
ஹைமா, how are you?
Hi, I am so good, how are you?
Yes, fine fine fine. இங்கே வந்ததோட நோக்கம் என்ன? இங்கே எவ்வளோ வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
Soumi's parlour மண்ணடியில் இருக்குது.
ஓகே,
அக்காவோட சொந்த பார்லர் இது. ஸோ இங்கே நான் ஒரு 25 வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
சரி சரி சரி. என்ன ஃபீல் பண்ணுறீங்க? மற்ற பார்லருக்கும் இங்கே என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
பட் என்னென்னா, எனக்கு அங்கெல்லாம் போனால் எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, நம்ம வந்து இந்த ஒரு 4-5 ஹவர்ஸ் நம்ம வேலை முடிகிற வரைக்கும் அவங்களும் நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் இப்போ வந்து ஸ்பா.
ஆமாம்
எனக்கு அந்த ஸ்பாக்கு அர்த்தமே எனக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம், பியூட்டி பார்லர்.
ஆமாம். ஒருத்தர்கிட்ட நம்பி இவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறோம்ல, இது எந்த ரிலேஷன்ஷிப் எப்படி மெயின்டைன் ஆகுது இப்படியே?
என் கூட எல்லா 24 ஹவர்ஸ் அவங்க இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று, ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆச்சு. இங்கே வந்து நான் ஃபோன் பண்ணி காலையில் 4 மணிக்கு ஊருக்கு போகிறேன்க்கானா அவங்க வந்து மெட்டீரியல் வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு வந்து கூட செய்வாங்க.
எப்போ வேணாலும் பண்ணுவாங்க.
அண்ட் ஒரு பரஸ்பரம் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த உடனே, நீங்கள் எப்படி இருக்கீங்க, இது உடம்பு எப்படி இருக்குது, நீங்கள் அன்றைக்கி அதை சொன்னீங்களே, ஜலதோஷம் எப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி விசாரிக்கிறதுக்கெல்லாம் தான் நம்ம வந்து
ம் ம் more than service relationship bind ஆயிருக்கு.
ஆமாம், அது வந்து இங்கேன்னு கட்டினேன், இந்த இடம்னு சொல்லலை, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய பார்லர்ஸ் இங்கே இருக்குது.
I agree. உண்மை.
ஸோ அவங்கவுங்க அந்தந்த ரிலேஷன்ஷிப்போடு இருப்பாங்க. அவங்க வேறு எங்கே சொன்னாலும் போக மாட்டாங்க. இப்போ நீங்கள் என்னை வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன்னா கூட நான் சில விஷயம் யோசிப்பேன்.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா என்னோடய ஸ்கின் என்னன்னு சொல்லிட்டு அக்காவுக்கு தெரியும்.
இல்லை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. அன்னைக்கெல்லாம் உங்கள் படம் தான் வந்து அந்த தேட்டர்ஸ்லாம் மூட விடாமல் காப்பாத்துச்சுன்னே சொல்லலாம். அப்படி அந்த மாதிரி இருந்த சகி மூலமாக இன்னைக்கு இந்த தமிழ் சமுதாயத்துக்கும் சில விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
கரெக்டு தான். அப்போ இருந்த ஷக்கி 23 வயசு, இப்போ 46 வயசு ஷக்கீலா.
<laughs> இல்லை,
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
நான் எனக்கு வந்த படங்களை நடித்தேன்.
சரிம்மா.
விஷயம் இவ்வளோதான்.
ஓகே.
நான் போய் யாரையும் காப்பாற்றணும்லாம் பண்ணல. நான் என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு தான் நான் நடிக்க போனேன்.
ம்.
தியேட்டர்ஸ் எல்லாம் கல்யாண மண்டபமாக்குற சுச்சுவேஷன் இருந்தது.
ஆமா.
அந்த தியேட்டர்ஸில் நம்ம படம் ரிலீஸ் ஆனதால் அவங்க எல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள்.
ரீடெயின் ஆனாங்க. கரெக்ட்.
அதனால எனக்கு நான் நிறைய thanks சொல்லி கடமைப்பட்டிருக்கோம்லாம் கூட எனக்கு சொல்லியிருக்கிறாங்க.
நூறாண்டு காலம் வாழ்க.
இப்போ இந்த ஓடிடி தளங்கள் நிறையா வந்துருச்சு. பார்க்கறது உண்டா? டைம் இருக்குமா உங்களுக்குலாம்?
ரொம்ப ஃபீல் பண்ணி ஜே பேபி பார்த்தேன் படம்.
ஆ, ஜேபிபி. ஆ.
அது சொல்லவே வேணாம்.
ஆமா.
ஊர்வசி அக்கா சும்மா அழுதாலே நான் அழுதுருவேன். எனக்கு எல்லாருமே ஞாபகம் வந்தாங்க.
ஆ.
எங்கள் அம்மா உனக்கு லாஸ்ட்டாக அந்த மாதிரி சைல்டிஷாக நடந்துக்கிட்டாங்க. அது ஆக்டிங்கே கிடையாது. அக்கா வந்து வாழ்கிறாங்க.
My goodness. ஆ.
ஏன்னா நான் பார்க்கறது இல்லாமல் யார் வந்தாலும் இந்த படம் பாருங்களேன், இந்த படம் பாருங்களேன்னு அப்புறம் அவங்கள பார்த்துன்னே இருக்கிறது.
இப்போ நீ சொல்லும்போதே பார்க்கணும்னு எனக்கு தோணுது.
அவங்க இப்படிலாம் பண்ணுறது ஆம்பளைங்களே.
ஓகே.
ஓ, எல்லாருக்கும் இப்போ இவ்வளோ அப்போது நான் வந்து அந்த படம் முடிஞ்சோடனே நீங்கள் உங்கள் அம்மாவை அப்படி ட்ரீட் பண்ணீங்களா அப்படின்னு அது கேட்டுருவேன்.
அச்சச்சோ! ஆ.
இல்லை இப்படி இல்லை, பட் அவங்க சமயத்தில் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படிலாம் சொல்லும்போது அதனால தான் கனெக்ட் ஆகுறீங்க.
புரியுது, புரியுது.
அப்போது ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஆம்பளை இல்லை ஒரு பொம்பளை அழுகுறாங்கன்னா அதில் கனெக்ட் ஆனதால தான் அழுகுறாங்க. அப்படி எல்லா ஆக்டர்ஸ் மாறன் எங்கடா எங்கடா வச்சிருந்த இத்தனை நாளா, நீ மற்றவங்களுக்கு உழைக்கிறத விட்டு உன்னோட வேலை மட்டும் பாடுறா.
வேற லெவலா?
இப்போ ரீசெண்டாக ஒரு சீரீஸ் ஒன்று பார்த்தேன், ஹீரா மண்டி, NETFLIX இல் வருது.
NETFLIX எல்லாமே தரமா பண்றானுங்கல்ல?
தரமாக பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட அவ்வளோ காசு இருக்குல்ல. நான் ஏன் பார்க்க ஆரம்பித்தேன்னா, நான் ஒரு முஸ்லீம்ன்றதால எனக்கு உருது தெரியுன்றதால எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆச்சு.
ஓகே.
தவாயப்னுவாங்கல்ல, Prostitutes, அதை பற்றின கதை தான் அது.
Okay. Okay.
ஸோ நான் அப்படி தான் அதை பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்லீவ்லெஸ் நைட்டியில் உட்காந்தேன். அடுத்தது வந்து பேண்ட்டு போட்டுக்கிட்டு மேலே டிஷர்ட் போட்டேன். மூணாவது எபிசோடுக்கு வந்து சல்வார் கமீஸில் உட்காந்தேன். நாலாவது எபிசோடு தலைமையில துணி போட்டுக்கிட்டேன். இப்போ அஞ்சாவது எபிசோடுக்கு வந்து என்னோட டிசைனர் ஜோயாவை கூப்பிட்டு, ஜோயா எனக்கு இது மாதிரி ட்ரெஸ்ஸுங்க வேணும்.
ஓகே.
கிளைமேக்ஸ் ரெண்டு லாஸ்ட் எபிசோட்ஸு இப்படி அழுதேன், கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு 20 minutes.
My goodness.
என்னன்னா இவங்க எல்லாம் சேர்ந்து லாஸ்ட்டாக வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுறாங்க.
ஓ! அதனால
ஸோ எங்கேயா என்னையா எடுத்துகிட்டு போனீங்க? சஞ்சய் லீலா பன்சாலி என்னையா பண்ணி வச்சிருக்கிற நீ? அடி வாங்குறாங்க அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட, ரேப் பண்ணப்படுறாங்க அந்த ஆஃபீஸர்ஸால். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டால் நமக்கு இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. புள்ள இருக்குது அந்த அதில் கொடி காட்டுவாங்க, இந்தியன் கொடி வந்து அப்படி ஆட்டிகிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நான் எழுந்து நின்று சல்யூட் பண்ணேன் வீட்டில்.
இப்ப நாங்க கார்ல வரும்போது, ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்றாரு. இப்ப நான் வந்து எங்க போயிட்டு இருக்கேங்கும்போது, நான் வந்து இந்த மாரி ஷூட் பண்ண போறோங்கன்னு சொல்லும்போது, அவங்க சொன்ன விஷயமே, அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க பேசுகிற விஷயங்கள் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ம்
நிறைய விஷயங்களுக்கு சவுக்கடி கொடுக்குறாங்க. அவங்க எதை கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்
பட் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது மக்கள்கிட்ட.
எதுவாக இருக்கட்டும், பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ நீங்கள் சொன்னதுலேயே
எத்தனை பேர் கேட்குறீங்க? எனக்கு ஊட்டி அவ்வளோ பிடிச்சிருக்கு, கேரளாவை அவ்வளோ பிடிச்சிருக்கு, கண்ணாடி பாட்டில் தான் யூஸ் பண்ணுறாங்க.
இல்லை, ஒரு கலெக்டர் கேரளா ஊட்டியில் வந்து ஒரு கலெக்டர் அந்த அந்த ஒரு பொண்ணால மாற்ற முடியும்னு சொன்னால் ஏன் நம்மளால மாற்ற முடியாது?
நம்மளால மாற்ற முடியாது.
அதை யோசிப்போம்.
அதுதான். ஸோ அவங்க ஐஏஎஸ்ன்ற ஒரு பொறுப்பு, அது அது அதை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதை விடுவோம்.
அவங்களும் ஐஏஎஸ். மாற்றம் நம்மளிருந்து உருவாகணும்னு சொல்றீங்க, கரெக்டா?
ம் ஆமாம், நம்ம வீட்டில் இந்த நம்ம குழந்தைங்களுக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஹெல்த்துக்காக.
அது நடக்கும் கண்டிப்பாக. கொரோனா காலகட்டத்தில் சொல்கிறாங்க 21.5% ஆக்சிஜன் இருந்தது, 19.5% மாறிடுச்சான்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாயிண்ட் தான் இறங்கியிருக்கு.
ம்
அந்த 2%ங்கிறது என்னன்னா எத்தனை உயிர்கள் எடுத்துருச்சு.
ஆமாம். இன்ஸ்டாகிராமில் ஃபன் வீடியோஸ்லாம் வரும்.
ஆமாம்
அவங்கெல்லாம் கூட அந்த ப்ரௌன் கவர் இருக்குல்ல, அதில் தான் மத்தியானம் ஸ்கூலுக்கு டிஃபன் கொடுத்து அனுப்புகிறாங்க.
ஆமாம்,
நேற்று ஒரு கடைக்கு போகிறேன், பிளாஸ்டிக் டப்பா வாங்குறாங்க. நான் வந்து பின்னுங்கெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான சும்மா கிண்டல், நான் தான் எங்கே போனாலும் பேசுவேன்னு.
ஓகே, ஆமாம் ஆமாம், ஆ
இல்லை பிள்ளைக்கு டிஃபன் கட்டுறதுக்கு.
ஐயோ,
ஏம்மா இது பக்கத்துலேயே இருக்கேம்மா ஸ்டீலு, இதில் வாங்கி கொடுமா.
அதை வாங்கி பண்ணலாம்.
இல்லை அது விலை ஜாஸ்திங்க அம்மா, நான் கொடுக்குறேன் கிஃப்டாக.
Very nice.
நேற்று ஒரு கிஃப்ட்டு போட்டு அவங்களே உங்கள் பேர் இதில் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அதில் ஷக்கீலான்னு அவங்களே பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க.
இப்போ வந்து NETFLIX பற்றி பேசும்போது நீங்கள் பண்ண ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அதை பற்றி வந்து உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரியணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக NETFLIXல நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். இதுவும் கூட செக்ஸ் எஜுகேஷனை பற்றி ஒரு awareness program மாதிரி.
Okay okay, fine fine, okay
Bhagyaraj sir பண்ணியிருக்காரு, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டால் நீங்கள் சினிமாவுக்கு வருவீங்களா, NETFLIXல இன்னொரு ப்ரோக்ராம் கூப்பிட்டா சினிமாவா NETFLIXஆ ஒரே நேரத்தில் வந்தால் நான் சினிமாவுக்கு போவேன், மற்றவங்க NETFLIXக்கு தான் போவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வருமானம் அவ்வளோ பெருசு, அவங்க கொடுத்த சம்பளம்.
okay
Second of all comfort இருக்குல்ல, Shoot பண்ணுறது ஏசி ஃப்ளோரில் தான்.
okay. ஆ,
ஒரு சின்ன ட்ராப் வேர்வை வந்துட்டாலும் அவங்க உடனே அங்கே ஏசி வச்சிடறாங்க. இப்படிதான்.
அப்போ ஏன் நீங்கள் வந்து ஃபிலிம் தான் செலக்ட் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க? ஆ ஆ,
ஏன்னா நான் பார்த்தது அங்கே என்னென்னா, எல்லாருமே மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய வசதியான பிள்ளைங்க தான் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம்.
அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே.
சினிமாவையே நம்பிக்கிட்டு இருக்க நம்மளோட லைட்மேன், நம்மளோட டிசைனர், நம்ம காஸ்டியூமர்ஸ் எங்கே?
ஒரு இல்லை, நான் வந்து என்னடா திடீர்னு வந்து shakila இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே, நான் வந்து NETFLIX போக மாட்டேன், படத்துக்கு போகணும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை நான் யோசிக்கும்போது உண்மையாகவே இதை மற்றவங்க யோசிச்சிருப்பாங்கன்னா நான் உண்மையாக ஃபீல் ஆகலை. நம்மளுடைய லைட் மேன்லேருந்து, நம்மளுடைய ஹேர் ட்ரெஸ்லேருந்து, நம்மளுடைய
ஆமாம், ஒரு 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 உங்களுக்கெல்லாம் தெரியாது, சினிமாக்காரங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் கார்டு எடுக்கணும்னா அவங்க வந்து அப்பெண்டஸாக இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணணும், கடன் உடனே வாங்கி தான் அந்த கார்டு வாங்க முடியும். அந்த கார்டு வாங்கிட்டும் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்னு தெரியாது.
உண்மை அது வேற நிறைய பேர்.
இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ இப்போ இந்த கார்டு வாங்கினவங்க கடனை வாங்கி அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? சின்ன படங்களையும் வாழ விடுங்க, படங்கள் வரணும் வரணுங்க. சும்மா வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்டே பார்த்தா பெரிய ஆர்டிஸ்ட் எப்படி ஆனாங்க? அஜித் சார் இருக்கட்டும், எங்கள் அண்ணன் தான், எப்படி அவ்வளோ பெரிய ஆளானாங்க? சின்ன ஹீரோவாக இருந்து தானே வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு கொடுப்போமே.
உண்மை. இன்னைக்கு சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, யூனியன்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வேலை கொடுங்க. கார்பரேட்ஸ் வந்து பணக்காரர்களை கூட்டு வந்து பணக்காரன் ஆக்கிறதுல விஷயமே இல்லை. இன்னைக்கு அன்றாட காட்சிகளா இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்க ஓப்பனிங் கொடுங்க. இவ்வளவு பெரிய தளமா இருக்கீங்க NETFLIX, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அவங்க எல்லாம் வந்து தலைமை பண்புல இருக்கிறவங்க எங்களுக்கெல்லாம் வேலை கொடுங்கிற ஒரு கோரிக்கை உங்க முன்னாடி வச்சிருக்காங்க. நீங்க இதெல்லாம் பார்ப்பீங்க, கண்டிப்பா அதை செய்வீங்கன்னு எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. இதை தாண்டி வரக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செய்யணும்னு சொன்னாங்கல்ல, சகி ஏதோ ஒரு மனசுல வச்சிருக்காங்க. அது என்னன்னு இப்போ உங்ககிட்ட சொல்லுவாங்க.
இப்போ வந்து ஒரு முஸ்லீம் லேடியா என்ன பிராமன் லேடியா எனக்கு தெரியல, எந்த லேடியாக இருந்தாலும் அந்த அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இடத்துல போய் ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க.
சரி, யாரா இருக்கட்டும். ஓகே,
ஸோ யாராவது வீட்டில் வேஸ்ட் ஆகிற ஃபுட்டு வந்து அங்கே வச்சிடலாம். எனக்கு ஒரு இடம் அந்த மாதிரி பார்த்து கொடுத்தீங்கன்னா, ஏன்னா இப்போ கண்டிப்பாக அதுக்கு கரண்ட்டு வேணும்.
சூப்பர். ஆமா, யாரோ ஒருத்தர் ஏத்துப்பாங்க.
அந்த கரண்ட் வந்து ஏதாவது ஒரு கடைக்காரர் வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னா, இல்லை அது கூட நம்ம கொடுத்துடலாம்.
சரி,
அது எங்கே வைக்கிறதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா, அது கண்ணாடி போட்ட ஃப்ரிட்ஜு.
கண்டிப்பா.
மெயினாக நம்ம வீட்டு ஃபுட்டு அங்கே இருக்கும்.
Very nice.
Daily உங்கள் எல்லாருக்குமே நம்ம வீட்டு ஃபுட்டு அங்கே இருக்கும். நீங்கள் தைரியமாக தாராளமாக எந்த நேரத்தில் வேணால் போகலாம், அங்கே ஃபுட்டு இருக்கும். ஸோ இதை தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பண்ண போகிறேன்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னு சொன்னா கண்டிப்பா பசிக்கிற ஒரு அந்த வயிற்றுக்கு கண்டிப்பா அந்த ஆகாரம் கிடைக்கும்.
ஏன்னா கண்டிப்பாக ஒரு ஃபுல் பிரெட் லோஃப் வச்சுருக்கேன்னு வைங்களேன், ஒரு 3 பீஸ்க்கு மேலே ஒருத்தங்களால் சாப்பிட முடியாது
சாப்பிட முடியாது. கூட இருக்கிறவங்களுக்கு பசி அறிஞ்சு கொடுக்கலாம் அவங்க.
இல்லையா?
Very nice. நீ இதோட நீங்க முடிச்சுக்கலாம்.
ஓகே,
மீண்டும் ஒரு நல்ல தருணத்துல நல்ல விஷயங்களோட மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பாக.
நன்றி. உங்க நல்ல எண்ணங்கள் நிறைவேறட்டும்.
நன்றி. Okay, So எல்லோரும் நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.
Thank you.
மம்மி சொல்கிற மாதிரி செய்யுங்க. Love you all.